குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 3/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:58. திதி இன்று காலை 7:45 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:51 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாமயோகம் இன்று காலை 9:58 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இரவு 7:06 வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கின்றது. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்ட காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை பகல் 10:30 12 மணி வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:51 வரை சித்திரை, பின்பு சுவாதி. என்ற தினம் பிரதோஷம், சுப முகூர்த்த நாள், மேல் நோக்கு நாள். இன்னைக்கு பாருங்க என்ன அற்புதமான ஒரு நாள். பிரதோஷம், சுப முகூர்த்தம், மேல் நோக்கு நாள். இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பிரதோஷம் அப்படின்ற சிவபெருமானை வணங்குங்கள். புதன்கிழமை அப்படின்னு சொல்வதால் மகாவிஷ்ணுவையும் இணைந்து வணங்குங்கள், சிறப்பாக இருக்கும். சரி, இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் 5 ஏலக்காவும் அது கூட 1 ரூபாய் காயினும் வச்சு கொண்டு போங்க. நேற்றைய தினம் நம்ம ஒரு பதிவு பார்த்தோம். என்ன பார்த்தோம்? சப்த கன்னியர்களை பத்தி நம்ம பார்த்தோம். அஷ்டதிக்கு கன்னிகள் அப்படின்ற ஒரு வரிசையை நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். அதே போல அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கோச்சாரத்தை பார்ப்போம். பிரதோஷத்தை பத்தி யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றத. எது நீங்க வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, வில்வதளம் மட்டும் வாங்கி கொடுங்க, இன்னும் சிறப்பா இருக்கும். வில்வதளம் தான் முக்கியம். அருகம்பில் நந்தியம் பெருமானுக்கும் வில்வதளம் சிவபெருமானுக்கும் வாங்கி கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். இப்ப கோச்சாரத்தை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புத பகவான், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் சந்திர பகவானும் குரு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த பொதுவா சப்த கன்னியர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதுல இருப்பவர்கள் யாருமே தனியாக இருக்க மாட்டார்கள், அவர்களால் தனித்து செயல்பட முடியாது. அதே போல எங்கெல்லாம் சப்த கன்னிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் இது போன்று யாரேனும் ஒரு உக்கிர காவல் தெய்வம் கண்டிப்பாக இருந்தே தீரும். ஆனா சப்த கன்னியர் கட்டளையிட்டால்தான் இந்த காவல் தெய்வங்கள் செயல்படுவார்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வங்கள் எல்லாம் ஊரின் எல்ல தெய்வமாக இருப்பார்கள். அதே போல பயந்த கோளாறு மற்றும் ஏவல், பில்லி, சூனியம் என உள்ளவர்கள் சப்த கன்னியரை வழிபாடு செய்யலாம். சப்த கன்னியர் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இருக்கும்போது வழிபாடு செய்ய ஏற்படும் ஏவல், பில்லி, சூனியம் அனைத்தும் விலகும். சப்த கன்னியர் தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது வழிபாடு செய்ய விவசாயம் பெருகும், அதன் மூலம் செல்வம் பெருகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. வடக்கு நோக்கி இருக்கின்ற சப்த கன்னியரை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஏதாவது பிரச்சனை, ஏவல், பில்லி, சூனியம் இருந்தால் விலகும். அதே போல சப்த கன்னியர்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது வழிபாடு செய்ய வீட்டில் ஆடு மாடு இதெல்லாம் வளர்க்கின்றீர்களா இல்லையா, அந்த மாதிரி ஆடு மாடு வளர்ப்பு அத்தனையும் பெருகும். அதன் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதே போல எப்படி முத்து, வைரம், மாணிக்கம் என்று சொல்கிறோமோ அதே போல கோலமாவுக்கல், அதாவது வெள்ளைக்கல் என்று கூறுவார்கள். கிராமத்தில் வெம்புச்சான் கல் என்று சொல்லுவார்கள் அதை. இவர்கள் பொதுவாக சப்த கன்னியர் அம்சம் கொண்ட கற்கள். இதை பத்தி நம்ம வேற ஒரு இதுல நம்ம பார்ப்போம் விரிவா. இந்த வெம்புச்சான் கல் என்று சொல்லக்கூடிய இவர்கள் பொதுவாக சப்த கன்னியர் அம்சம் கொண்ட கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சிவன் மூலவராக இருப்பார். சிவன் மூலவராக அமர்ந்து அதே கருவறையில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சிவனுக்கு பின்புறத்தில் சப்த கன்னியர் அமர்ந்திருக்கும் சிறப்பான ஆலயம்தான் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் ஆலயம். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது சப்த கன்னியர் எல்லா இடத்துலயும், ஆனா ஒவ்வொரு கோவில்ல இருக்கக்கூடிய சப்த கன்னிகளுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதே மாதிரி ஊர் எல்லைப்புறத்தில் இந்த தெய்வங்களை காணலாம். முதல் அறுவடையை இந்த தெய்வத்திற்கு படையல் செய்வார்கள் அந்த காலத்தில். காரணம் என்னன்னா, விவசாயம் செழிக்க கண்டிப்பாக சப்த கன்னியர் வழிபாடு மிக மிக அவசியம். அதே போல இந்த சப்த கன்னியர்களை யார் ஒருவர் வணங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு வருமானம் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும். அதுவும் வாரம் வாரம் செய்யலாம். செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் ஒவ்வொருவருக்கும் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யும் போது நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் வடக்கு நோக்கி இருக்கின்ற இந்த சப்தகன்னியர்களுக்கு நீங்க தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா நேற்றைய தினம் நம்ம 8 தெய்வங்களை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் அதன் வரிசையில தான் இந்த சப்த கன்னியர்களுடைய வழிபாடு. அதனால சப்த கன்னியர் வழிபாடுன்றது மிக சிறப்பு வாய்ந்தது, செய்யுங்க. இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கின்ற ஒரு நாள். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய எண்ணங்களை அறிந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. உறவினர்களிடத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய முதலீடு குறித்த சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அதிரடியான சில செயல்கள் மூலம் புதுமையான வாய்ப்புகள்லாம் அமையும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயின் இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்றைய தினம் சமூக ஆர்வலர்கள், மேடை பேச்சுகள் பேசுபவர்கள் இவர்களெல்லாம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப பொறுமையோடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விற்பனை சார்ந்த துறையில் இருப்பவர்கள், வியாபாரம் பண்ணுகிறவர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் அலைச்சல்கள் இருக்கும். கவனமாக இருப்பது நன்மை. அதே மாதிரி நண்பர்களின் ஆலோசனை நல்ல ஆலோசனையாக இருந்தால் அதை கேட்டு நடந்து கொண்டால் நன்மை பயக்கும். நல்ல மாற்றத்தை, அதாவது நல்ல ஆலோசனையா இருந்தால் மட்டும்தான். நண்பர்களுடைய ஆலோசனை எல்லாத்தையும் கேட்டு நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல ஆலோசனையாக இருந்தால் மனதில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையும். வேலையாட்களின் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். அதே மாதிரி உங்களை பற்றிய ஒரு தற்பெருமை பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். குறைத்து கொண்டால் மிக நல்லது. இன்றைய தினம் யாரிடமாவது உதவிகரம் கேட்டிருந்தால் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிசயின் ஒன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் மாற்றமான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் குறைத்து கொண்டால் இன்றைய தினம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரத்துல ஒரு மத்தியமான லாபம் தான் கிடைக்கும். அதே மாதிரி உங்களிடம் வேலை செய்பவர்களிடத்தில் ரொம்ப வேகமா நடந்து கொள்ளாதீங்க. புத்திசாலித்தனமா நடந்து கொண்டு விவேகத்தோடு முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உத்தியோகத்துல பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு உங்கள் உடலில் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதனால கவனமா இருங்க. குடும்ப உறுப்பினர்களும் அலைச்சல்களும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரம் உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்லா புரிதல் இருக்கும். செலவுகள் கூடும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. விரைய செலவுகள் நிறைய ஆகும், அதை பார்த்துங்க. அந்த விரைய செலவு கூட சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட இரண்டாமே அதிர்ஷ்ட ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ராசி அதிபதியும் அதே போல 9ஆம் வீட்டு அதிபதி 6க்கும் 9க்கும் அதிபதியானவர் 11ஆம் இடத்தில் குருச்சந்திர யோகத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். நெருக்கமானவர்களுக்காக விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு தருணம். விலகிச் சென்றவர்களெல்லாம் இன்றைய தினம் விரும்பி உங்களோட வருவார்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரும். புதிய முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் கணவன் மனைவியிடையே மட்டும் கொஞ்சம் புரிதல் இருந்தால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக இருக்கும். கவலைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட மேற்கு திசை ஸ்டெயின் மூன்றாமே நஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்களெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். சுபகாரிய விஷயங்கள் பொறுமை தேவை. முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். வேலை ஆட்களால் அனுகூலமான சூழல் ஏற்படும். இடுப்பு மற்றும் காலில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசையின் எட்டாமே நசுன வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் 11ஆம் அதிபதியும் 4க்கும் 7க்கும் உடையவரும் 9ஆம் இடத்தில் குருச்சந்திர யோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உயர் அதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல மாற்றமான சூழல் ஏற்படும். சேமிப்புகள் மூலம் ஆதாயமான வாய்ப்புகள்லாம் அமையும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் விலகி இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் உதவிகரம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப எல்லா விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு விலகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுங்கள். நெருக்கமானவர்களிடத்தில் ரொம்ப அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. குடுக்கல் வாங்கல்ல நிறைய கவனம் இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தால், நீங்க எதிர்பார்த்திருந்தால் அது வரக்கூடிய ஒரு விஷயத்துல தாமதம் ஏற்படும். அது மட்டும் பார்த்துக்கங்க. மறைமுகமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நிதானத்தை கடைபிடிங்க. வேகத்தை விட விவேகத்தை இன்னைக்கு இருக்க வேண்டிய ஒரு நாள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்க. அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் 1ஆம் எண், அதிர்ஷ்ட கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விதமான படபடப்பெல்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர் நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல ஒரு சாதகமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இருந்தாலும் அதாவது 10க்கு அதிபதியானவர் 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் வீட்டில் இருந்தாலும் அந்த இடத்துல சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மையை செய்யும். 7ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்து இருப்பதால் நல்ல ஒரு சூழ்நிலையை இன்றைய தினம் ஏற்படுத்தும். கூட்டு தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி கணவன் மனைவிடே இருந்து வந்த ஒரு பூசல் இதெல்லாம் விலகி இன்னைக்கு நன்மையாக இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்க முயற்சியில இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகி தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சொத்து பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக இன்னைக்கு முடிகின்ற ஒரு தருணம் இருக்கு. தன வரவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி தாய்மாமன் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை உயரும். கடன் அடைப்பதற்கான வழிகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் நல்ல ஆரோக்கியம் மேம்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வெளியூர் பயணங்கள் நன்மையை தரும். அரசு விஷயங்களை பொறுமை வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக இருந்து செயல்பட்டவர்களெல்லாம் இன்றைய தினம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம். அதே போல மனதில் ஒரு புதிய ஆசைகள் எல்லாம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு நாள். நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் உயர்வு ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் நல்ல யோகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்கார நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நினைத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் பழுது பார்க்கின்ற ஒரு வேலையை இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணம். தாயாரின் ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுக தடைகளை முறியடிப்பீங்க. சக ஊழியர்கள் வழியில ஆதரவு கிடைக்க போட்டிகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நீல நிறம். அவிட்ட நட்சத்திரக்கார புதிய அனுபவம் ஏற்படும். சதய நட்சத்திரக்கார சுப செலவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திர பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
அதிகாரிகளிடத்தில் எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மிக மிக கவனம் தேவை. எதுல? ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசய இரண்டாமின் அரிசின் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்கார் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார் தடை தாமதங்கள் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.